வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக மீடியாக்களுடைய லட்சணத்தை அப்பப்போ நம்மளுடைய சேனலில் எக்ஸ்போஸ் வந்து பண்ணிக்கிருக்கோம். தொடர்ந்து news எயிட்டீன் சேனல் தான் கடந்த பத்து நாட்களாக நம்ம கிட்ட சிக்கிக்கு இருக்காங்க. உதாரணத்துக்கு கார்த்திகை செல்வன் மறுபடியும் நியூஸ் எயிட்டீன் தான் சிக்கியிருக்காங்க. இந்த டிவில எல்லாம் வரும்ல, இந்த வாரம் காமெடி வாரம் அப்படிங்கிற மாதிரி, இந்த வாரம் ஆக்ஷன் வாரம் அப்படிங்கிற மாதிரி, இந்த வாரம் நியூஸ் எயிட்டீன் வாரம் போல. இப்போ அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கனிமொழி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நியமிக்கப்பட்டுள்ள நிரந்தர ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை ஜீரோ. இதுவே ஹிந்தி சொல்லிக் கொடுக்க எண்பத்தி ஆறு ஆசிரியர்களும் சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்க அறுபத்தி ஐந்து ஆசிரியர்களும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் தமிழுக்கு மட்டும் ஆசிரியர்கள் ஜீரோ. ஹிந்தி சமஸ்கிருதம் என்ன தேசிய மொழியா? ஏன் இப்படி வந்து பண்ணிக்கிறீங்க? மும்மொழி கொள்கை வாயிலாக நீங்க ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் தான் நீங்க திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க பாருங்க, தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை ஜீரோன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க கேவி ஸ்கூல்ஸ்ல அப்படின்னு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. இப்ப பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, எப்பெல்லாம் திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வருதோ டக்குன்னு இந்த பெட்டியை எடுத்து பாருப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த பெட்டிக்குள்ள ஹிந்தி மொழி எதிர்ப்பு, மொழி அரசியல், இதுதான் திமுக வச்சிருப்பாங்க. இதை தவிர வளர்ச்சி அரசியல் மற்ற விஷயம்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. தமிழ்நாடை சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. நேத்து சவுக்கு சங்கருடைய வீடு சூறையாடப்பட்டிருக்கு சூறையாடப்பட்டிருக்கு. அதை பத்தியெல்லாம் கனிமொழி அவர்கள் எந்த ஒரு பதிவும் போடலையே, கண்டனம் தெரிவிக்கலையே, எப்போதுமே மொழி அரசியல் தானா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நியூஸ் எயிட்டீன் சேனல் இருக்காங்களா, கார்த்திகை செல்வனுடைய நியூஸ் எயிட்டீன் சேனல், அவங்க என்ன தலைப்பு கொடுத்திருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர்களின் எண்ணிக்கை ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்து அதன் கீழே கனிமொழி அவர்கள் போட்ட பதிவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசாங்கம் தெளிவா சொல்லியிருக்காங்க, இருபத்தி நாலு ஆசிரியர்கள் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ண ஆசிரியர்கள், ஒப்பந்த ஆசிரியர்கள் இருக்காங்களே, இருபத்தி நாலு பேரு தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு ஆசிரியர் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோன்னு போட்டிருக்கீங்களே, இருபத்தி நாலு ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க. அது மாணவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, சப்ஜெக்ட் தமிழ் சப்ஜெக்டை அவங்க விருப்ப பாடமாக தேர்ந்தெடுத்திருப்பாங்களே, எவ்வளவு மாணவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த இருபத்தி நாலு பேர் இருக்காங்க, போதுமான அளவு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குன்னா நம்ம வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் படிப்போம். அந்த சுற்றுச்சூழல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டீச்சர் தான் இருப்பாங்க. இதுவே இங்க கெமிஸ்ட்ரி டீச்சர் அப்படின்னா ஒரு பள்ளிகளில் அவ்வளோ பேர் இருப்பாங்க. கெமிஸ்ட்ரி டீச்சர், பிசிக்ஸு, தமிழ், ஆங்கிலம், இதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் சுற்றுச்சூழல் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா அது வாரத்துக்கு ஒரு கிளாஸ் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நைன்த்து டென்த்து இது மாதிரி ஸ்டாண்டர்டுக்கு மட்டும்தான் இருக்கும். சுற்றுச்சூழல் அது மாதிரியான ஒரு கேட்டகரி இருக்கும். அப்போ தேவை இருந்துச்சு அப்படின்னா ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். டிமாண்டை பொறுத்து ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை கூடும் குறையும். கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் அங்கே போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு மேக்சிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, சான்ஸ்கிரிட்டு, ஃப்ரெஞ்சு, ஆங்கிலம் இதை வந்து விருப்ப மொழியாக எடுத்து தான் அவங்க சப்ஜெக்டை வந்து சூஸ் பண்ணுறாங்க. தமிழ் சூஸ் பண்ணக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளிகளே அதான் நிலைமை. சிபிஎஸ்சி அண்ணாமலை சொல்கிறார்ல, மொத்தம் ஐம்பத்தி நாலு லட்சம் மாணவர்கள் பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. அதில் முப்பது லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் மூன்று மொழிகள் எடுத்து படிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார்ல, அது மாதிரி தான். அப்போது சிபிஎஸ்சி பள்ளிகள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை கம்மியாக தான் இருப்பாங்க. அது மாதிரி தான் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலும் போதுமான அளவுக்கு டீச்சர் இருக்காங்க, இருபத்தி நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியும் நியூஸ் எயிட்டீன் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர்கள் எண்ணிக்கை ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்கீங்களே, இதனால தான் நாங்கள் கேட்குறோம், கொஞ்சமாவது ஊடக தர்மத்தை ஃபாலோ பண்ணுறீங்களா கார்த்திகை செல்வன் அவர்களே அப்படின்னு பாஜக அவரை டேக் பண்ணி கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கு இருக்காங்க. மீடியாக்களுக்கு தெரிஞ்சது ஒன்று என்ன அப்படின்னா தமிழக அரசாங்கத்தை புகழக்கூடிய வகையில் டிபேட் நடத்துறது. அப்படி இல்லை அப்படின்னா அதிமுக பாஜகவுடைய உட்கட்சி விவகாரம், கூட்டணி குறித்த விவகாரம், இதை பத்தி டிபேட் நடத்துறது. இன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு சென்னையில மட்டும் ஏழு செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு, செயின் பறிப்பு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு மணி நேரத்தில் சென்னையில காலையில ஆறு டு ஏழுல ஏழு செயின் பறிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. இதை பத்தியெல்லாம் டிபேட் ஷோ நடத்தலாமே, நடத்துறது கிடையாது. புதிய தலைமுறை நேத்து நேற்று சவுக்கு சங்கருடைய வீட்டில் கழிவுகள்லாம் கொட்டி எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி நடந்துச்சு, அதை பத்தி எந்த ஒரு டிபேட்டும் நடத்தல. சசிகலா ஓபிஎஸ் இருவருக்கும் நிரந்தர தடை, பாஜக பாமக உறவு தொடர்பாக தேர்தல் நேரத்தில் முடிவு, இபிஎஸ் போடும் அரசியல் கணக்கு என்ன அப்படின்னு புதிய தலைமுறை டிபேட் நடத்திட்டு இருக்காங்க. பாஜக சிம்பிளா ஒரே வார்த்தையில என்ன தெரியுமா சொல்றாங்க, தமிழக மீடியாக்கள் எல்லாமே திமுகவுடைய பிஆர்ஓ மாதிரி செயல்படுறாங்க. இப்ப அஜித் சாருடைய பிஆர்ஓ யாரு? சுரேஷ் சந்திரா அவர்கள். அஜித் சாரு என்ன சொல்லணும் மக்கள்கிட்ட அப்படின்னு நினைக்கிறாரோ அதை மட்டும் பிஆர்ஓ சொல்லுவாரு. அதான் பிஆர்ஓ உடைய வேலை. அது மாதிரி தான் இன்னைக்கு திமுகவுடைய பிஆர்ஓவாக தமிழக மீடியாக்கள் செயல்படுறாங்க. திமுக எதை சொல்லணுமோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க, எதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதை சொல்ல மாட்டாங்க. தமிழகத்துல திமுகவுடைய பிஆர்ஓ பப்ளிக் ரிலேஷன் ஆபீசராக மீடியாக்கள் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.